இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே சத்தியத்தை அறிகிற அறிவினால் உங்களை விடுதலையாக்குவாராக. கண்கள் முடிச்சு, ஆண்டவரே, சத்தியத்தை அறிகிற அறிவினால் நான் அனுதினம் விடுதலையாக எனக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 17வது வசனம் இப்படியாக சொல்கிறது. உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, உலகம் பெறக்கூடாத ஒன்றை நீங்களும் நானும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. உலகம் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் மாமிச சிந்தை உள்ளவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், ஹல்லேலூயா, உலகம் முழுவதும் சுற்றித் திரிந்தாலும், உலகத்தை முழுவதும் தங்களுடையதாக்கிக் கொண்டாலும் அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாத ஒருவரை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். அவருடைய பேர் தான் சத்திய ஆவியானவர். ஹல்லேலூயா. உலகத்துல மனிதர்கள் ஏதோ ஒன்றை சம்பாதிப்பதற்கு சில உண்மைகளை நாடுகிறார்கள், சில தியரிஸ்களை நாடுகிறார்கள், சில அந்த கோட்பாடுகளை நாடுகிறார்கள், சிலர் படிப்பை நாடுகிறார்கள், எதை எதையோ. அது எல்லாவற்றையும் அவர்கள் விலையாக கொடுத்தாலும் நான் சொல்லுகிறேன், இந்த சத்திய ஆவியானவரை பெற்றுக்கொள்ள முடியாது, சத்தியத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அன்பானவர்களே, நீங்களும் நானும் இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியினால, ஹல்லேலூயா, அல்லது இயேசுவை ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொருவருக்காகவும் தேவன் கொடுக்கிற ஒரு பரிசு சத்திய ஆவியானவர். அதுதான் பரிசு. பாருங்க, இயேசுவை ஒருவன் ஏற்றுக்கொண்டா, நீங்க யாரா இருந்தாலும் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் தேவன் உங்களுக்கு நீங்கள் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ந்திருக்கும்படியாக ஒரு சத்திய ஆவியானவரை கிஃப்டாய் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இயேசுவை ஏற்றுக்கொண்டா அது கிஃப்ட். இப்ப இந்த கிஃப்ட் எப்படி என்று சொன்னா, உலகம் முழுவதும் அநேக உண்மைகள் உண்டு, அநேக கோட்பாடுகள் உண்டு. ஆனால் சத்தியம் உங்களுக்குள்ள எனக்குள்ள மாத்திரம்தான் இருக்கலாம். எவன் ஒருவன் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறானோ அவனுக்குள்ள மாத்திரம்தான் சத்தியம் கிரியை செய்யும். சத்தியம் என்ன? சத்தியம் ஒரு மனிதனை விடுதலை ஆக்குகிறது. உண்மை ஒரு மனிதனை பிடித்து வைக்கிறது. ஹல்லேலூயா. கோட்பாடுகள் ஒரு மனிதனை பிடித்து வைக்கிறது. சத்தியம் ஒரு மனிதனை விடுதலை செய்கிறது. நீங்கள் ஒரு இடத்துல பிடிப்பட்டு இருப்பதும் ஒரு சிறைப்படுத்தல் தான்.
சத்தியத்தை அறிகிற மனிதன் சத்தியத்தினால் விடுதலையாக்கப்படுகிறான். ஹல்லேலூயா. நீங்க சத்தியத்தை அறிய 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 நீங்க ஒரு இடத்துல அல்ல, உங்கள் ஹல்லேலூயா மனோவிருத்தி தேவனை போல் பறந்து விரிந்து காணப்படுகிறது. ஹல்லேலூயா. சத்தியம் ஒரு நாளும் மாறாது. உண்மைகள் ஹல்லேலூயா இன்றைக்குள்ள உண்மை நாளைக்கு சில வேளையில மாறிவிடும். உதாரணமாக இப்படி சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு இந்த இடத்துல ஒரு மலை இருக்கிறது. அந்த மலையை ஒரு பெக்கோவை கொண்டு வந்து நீங்க உடைச்சிட்டீங்கன்னா இன்றைக்கு மலை இருந்தது உண்மை, நாளைக்கு அந்த மலையை காணும், அது பொய்யாய் போய்விடும். ஆனால் சத்தியம் என்பது வாழ்க்கையில ஒரு நாளும் மாற முடியாதது, மாறாதது சத்தியம். அல்லேலூயா. மாறாததை, மாற்ற முடியாததை உங்களுக்கும் எனக்கும் தேவன் தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனபடினால நமக்குள்ள அந்த சத்திய ஆவியானவர் உருவாக்குற காரியங்கள் ஒரு நாளும் மாற்றப்பட முடியாதவைகள். இன்றைக்கு நீங்க பெற்றிருக்கிற சமாதானம் ஒரு நாளும் மாற முடியாதது. அந்த ஆவியானவர் அந்த சமாதானத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க பெற்றிருக்கிற விடுதலை ஒரு நாளும் மாற்ற, இது உண்மை அல்ல, இது சத்தியம். அல்லேலூயா. அப்ப இந்த சத்தியத்தை நீங்க அறிய அறிய உங்கள் வாழ்க்கையில் உண்டாகிற விடுதலை பெரிதா இருக்கும். ஹல்லேலூயா. இந்த சத்தியம் நம்மை ஒவ்வொரு நாளும் விடுவிக்கிறது. எதிலிருந்து விடுவிக்கிறது? இந்த உலகத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கிறது, தரித்திரத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கிறது, நோயின் பிடியிலிருந்து நம்மை விடுவிக்கிறது, பொல்லாத மனிதனுடைய கையிலிருந்து நம்மை விடுவிக்கிறது, பொல்லாத சூழ்நிலைகளுக்குள்ளிருந்து நம்மை விடுவிக்கிறது. இந்த சத்தியம் எல்லாவற்றிலிருந்து நம்மை விடுதலையாக்கும். அத்தாம் வேதம் சொல்கிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை எப்படி அறிய முடியும்? சத்திய ஆவியானவர் எனக்குள்ள இருப்பதனால சத்தியத்தை என்னால் அறிந்து கொள்ள முடியும். சத்தியத்துக்கு சொந்தக்காரர் எனக்குள்ளதான் இருக்கிறார். இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்குள்ளும் சத்தியத்துக்கு சொந்தக்காரரான சத்திய ஆவியானவர் இருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சத்தியத்தை கற்றுக் கொடுக்கும்படியாய் அவரிடத்தில் காத்திருங்க, அவரிடத்திலிருந்து சத்தியங்களை பெற்றுக்கொள்ளுங்க, அந்த சத்தியத்தினால விடுதலை ஆகுங்கள். ஹல்லேலூயா. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவரே, ஆவியானவரை உமக்காய் காத்திருந்து சத்தியத்தை பெற்றுக்கொண்டு விடுதலையாக எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.